அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த சட்னிக்கு வந்து எத்தனை இட்லி வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அதே மாதிரி இருக்கும் இந்த சட்னி. செய்முறையை பார்த்துருவோம். சட்னிக்கு தேவையானவை ரெண்டு தக்காளி, பூண்டு வந்து பெரிய பூண்டாக எடுத்திருக்கேன் ஒன்று, நீங்கள் சின்ன பூண்டாக இருந்தால் ரெண்டு பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு மீடியமான வெங்காயம், கருவேப்பிலை ரெண்டு கொத்து. நம்ம இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு அப்புறம் காய்ந்த மிளகாய் நாலு போட்டுக்கின்னு, நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் நாலு மட்டும் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஐந்து ஆறு கூட போட்டுக்கலாம். நான் நாலு போட்டுட்டு மறுபடியும் வந்து மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துப்போம். அதனால் நாலு வந்து மிளகாய் வந்து சேர்த்துப்பேன். கொர கொரப்பாக இதை அரைச்சிக்கிட்டு நம்ம மிளகாயும் சேர்த்துப்போம். இதை வந்து தேவையான அளவு உப்பும் சேர்த்துப்போம். இந்த மாதிரி சட்னி செய்து பாருங்கள். தோசையாக இருந்தாலும் இட்லியாக இருந்தாலும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அந்த சட்னியோட சுவை வந்து சூப்பராக இருக்கும். இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு நம்ம வந்து காய்ந்த மிளகாயும் சேர்த்து நம்ம அப்படியும் போடலாம். இருந்தாலும் கொர கொரப்பாக போட்டு அரைக்கும் போது எல்லாமே வந்து சேர்ந்து அரைஞ்சி வந்துடும். நம்ம வதக்கலை இல்லையா, பச்சையாக போடுறோம், அதனால் சொல்கிறேன். இதை நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு இப்போ தாளிப்பு கொடுத்துருவோம். நல்லெண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் உளுத்தம்பருப்பு கடுகு போட்டு நல்லா சூடு வந்ததும் நம்ம உளுத்தம்பருப்பும் கடுகும் போடணும். போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலை ரெண்டு கொத்து போடுங்க. போட்டுட்டு நம்ம வந்து இந்த தாளிப்பு வந்து இந்த வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதுக்கு பூண்டு தான் வந்து பெஸ்ட்டு. பூண்டு ரெண்டு பூண்டு வந்து இதுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். நான் பெரிய பூண்டாக இருக்கிறதுனால ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த பூண்டு கொடுக்கறது தான் இந்த சட்னியோட சுவையே இருக்குது. இந்த இது பச்சையாகவும் நம்ம வந்து அப்படியே சாப்பிட்லாம் நல்லெண்ணெய் ஊற்றி. நான் வந்து இதே மாதிரி செஞ்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்கும். இந்த தாளிப்பு கொடுத்துட்டு சட்னியை வந்து இதோடு சேர்த்து நம்ம வந்து நல்லா வந்து ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டு நம்ம நல்லா கலந்து கலந்து விடணும். இதை நல்லா வந்து வதக்கி விடணும். வதக்கி விடுற மாதிரி கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு இது நல்லா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். அதை கார சட்னி செய்வாங்க. பச்சையாக வந்து வெங்காயம் பூண்டு தக்காளி போட்டு பச்சையாக அரைச்சி அது போடுவாங்க. அது கார சட்னி, அது நல்லாயிருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். அருமையான சட்னி இது. இது வந்து இட்லி தோசைக்கு வந்து சூப்பராக, இட்லி வந்து எத்தனை இட்லி சாப்பிட்டாலும் நமக்கே தெரியாது, அந்த அளவுக்கு இட்லி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி இந்த சட்னி தான் சுவையாக இருக்கும். அடிக்கடி இந்த சட்னி செய்து சாப்பிடுவோம். அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.